ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
பழங்குடியினர் நலத்துறையின் உயர் வகுப்பினரை அமர்த்தக் கூறி பாஜக அமைச்சர் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். டெல்லி சட்டமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய மத்திய இணை அமைச்சர் சுரேஷ் கோபி, பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகத்தை மற்ற சமூகத்தினர் மேற்பார்வையிட்டால் மட்டுமே உண்மையான வளர்ச்சி சாத்தியமாகும். பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் மட்டுமே பழங்குடியினர் நலத்துறைக்கு அமைச்சராக முடியும் என்பது நம் நாட்டின் சாபக்கேடு. பழங்குடியின சமூகத்துக்கு வெளியே உள்ள ஒருவர் அவர்களின் நலன்களை கண்காணிக்க நியமிக்கப்பட வேண்டும். அதேபோல பழங்குடியின தலைவர்களுக்கு முன்னேறிய வகுப்பின் துறைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த வகையான மாற்றங்கள் ஜனநாயக அமைப்பில் நடக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கு கேரளாவில் பெரும் எதிர்ப்பும் கண்டனங்களும் கிளம்பி சர்ச்சையான நிலையில் இதற்கு சுரேஷ் கோபி விளக்கம் அளித்துள்ளார். அதில் தான் யாரையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசவில்லை என்றும் தனது கருத்து சரியாக புரிந்து கொள்ளப்படாததால் அந்த கருத்தை திரும்பப் பெறுவதாக அறிவித்தார்.